ஆகாஷவாணி செய்திகள் வாசிப்பவர் கபிலன் செய்திகள் மத்திய அமைச்சரவையில் முறையாக இடம்பெற்றுள்ள இணை அமைச்சர்களுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் கலந்துரையாடினார் இயற்கை பேரிடர் காலங்களில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினரின் சேவை பாராட்டுதலுக்கு உரியது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா ஷா தெரிவித்துள்ளாா் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது விற்பது உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை விதிக்க வகை செய்யும் திருத்த மசோதா தமிழக சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது தமிழகத்தின் விருதுநகர் மாவட்டத்தில் நேரிட்ட பட்டாசு ஆலை வெடி விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர் ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா நான்கு வெள்ளி மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய அமைச்சரவையில் முதல் முறையாக இடம்பெற்றுள்ள இணை அமைச்சர்களுடன் புதுதில்லியில் கலந்துரையாடினார் அரசு நிர்வாகத்தை மேலும் செம்மையாக்குவது குறித்து இந்த கலந்துரையாடலின் போது விவாதிக்கப்பட்டதாக பிரதமர் கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர் இதுவரை அவர்கள் ஆட்சி வந்த பணி குறித்த விவரங்களை கேட்டறிந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார் இயற்கை பேரிடர் காலங்களில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினரின் சேவை பாராட்டுதலுக்கு உரியது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார் இன்று புதுதில்லியில் நடைபெற்ற மலையேற்ற பயிற்சியை வெற்றிகரமாக முடித்த தேசிய பேரிடர் மீட்புப் படையினருக்கான பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் பேரிடர் மேலாண்மையில் சிறந்த நடைமுறைகள் கடைபிடிக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார் பேரிடர்களின் போது உயிரிழப்புகள் ஏற்படக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் திரு அமித்ஷா கூறினார். லடாக்கில் பீரங்கியுடன் பாதுகாப்பு படை வீரர்கள் ஆற்றை கடக்க முயன்றபோது நேரிட்ட விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர் தவலத் தெப் ஓல்டி பகுதியில் இந்த விபத்து நேரிட்டதாகவும் உயிரிழந்த வீரர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு படை அதிகாரிகள் தெரிவித்தனர் இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு சிங் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது விற்பது உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை விதிக்க வகை செய்யும் மசோதா தமிழக சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது இன்று பேரவையில் முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் இந்த மது விலக்கு சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்தார் இந்த மசோதாவில் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கவும் அவர்களது அசையா சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான பிரிவுகளும் இடம்பெற்றுள்ளன இதனைத் தொடர்ந்து காவல்துறை தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை மானியக் கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து திரு மு ஸ்டாலின் பேசினார் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீராக பராமரிக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார் காவல்துறையினரின் நலனுக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டார் அரசு ஊழியர்களுக்கான புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் அவர்களின் தாய் தந்தையரையும் பயனாளிகளாக சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் அந்த திட்டம் மறுசீரமைக்கப்படும் என்றும் திரு மு க ஸ்டாலின் அறிவித்தார் தமிழகத்தின் விருதுநகர் மாவட்டத்தில் நேரிட்ட பட்டாசு ஆலை வெடி விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர் சாத்தூர் அருகே உள்ள தனியார் பட்டாசு தொழிற்சாலையில் இன்று காலை இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகில் உள்ள பந்துவார்பட்டி கிராமத்தில் தனியார் பட்டாசாலை செயல்பட்டு வருகிறது மாவட்ட வருவாய் அலுவலரின் உரிமம் பெற்ற சிறிய ரக பட்டாசுகள் இங்கு தயாரிக்கப்பட்டு வருகிறது இதில் இன்று காலை பட்டாசு தயாரிக்க ஆயத்த பணிக்காக பட்டாசு மருந்துகள் கலக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது மருந்து கலவையில் ஏற்பட்ட உராய்வினால் திடீரென வெடிவிபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது இந்த வெடிவிபத்தில் சுமார் மூன்றுக்கும் மேற்பட்ட அறைகள் தரமட்டமாயின இச்சம்பவத்தில் நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே பலியாயினர் வெடிவிபத்து ஏற்பட்ட தகவல் அறிந்து சாத்தூர் மற்றும் ஏழாயிரம் அன்னை தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர் சிவகாசி மற்றும் சாத்தூர் பகுதிகளில் தொடர்ந்து ஏற்பட்டு வரும் வெடி விபத்துகளில் தொழிலாளர்கள் பலர் உயிரிழந்தது அப்பகுதி பட்டாசு தொழிலாளர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது ஆகாசவாணி செய்திக்காக விருதுநகர் செய்தியாளர் த கமலக்கண்ணன் வேதிப்பொருட்களை முறையாக அப்புறப்படுத்தாமல் இருந்ததே இந்த விபத்துக்கு காரணம் என்பது முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு வி பி ஜெயசீலன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் இந்த வெடிவிபத்தை பொறுத்த அளவில் நேற்று பணி முடிந்து மீதம் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்களை முறையாக அப்புறப்படுத்தாமல் அந்த பழைய வேதிப்பொருட்கள் இருந்ததால் இன்றை காலை பணி செய்யும் போது ஏற்பட்ட உராய்வின் காரணமாக அந்த விபத்து ஏற்பட்டதாக முதல் கட்ட விசாரணையில் தெரிய வருகிறது இது குறித்த விரிவான விசாரணை செய்து தொடர் நடவடிக்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆலைகளுமே நம்ம பீரிய ஒரு ஐந்து சிறப்பு குழுக்கள் அமைத்து கடந்த ஒரு மூன்று மாதமாக தொடர்ச்சியாக இன்ஸ்பெக்ட் பண்றோம் அதுலயுமே நீங்க கேட்ட மாதிரி லீஸுக்கு விடக்கூடிய ஃபேக்டரி உள்வாடகைக்கு விடக்கூடிய தொழிற்சாலைகள் பொறுத்தளவில் கடந்த மூன்று மாதத்தில் மட்டுமே ஏறத்தால ஒரு எழுபது எண்பது ஃபேக்டரி வந்து லைசென்ஸ் ரத்து பண்ணியிருக்கோம் மாதிரி கடுமையான நடவடிக்கை எழுந்தது இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ள முதலமைச்சர் திருமுக ஸ்டாலின் தலா மூன்று லட்சம் ரூபாய் நிதி உதவியையும் அறிவித்துள்ளார் நீங்கள் செய்தி அறிக்கை புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சங்கிதா பாரதிய நகரிக் சுரக்ஷா பாரதிய சாட்சிய அதிநயம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன என் சிஆர்பி சங்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம் you <laughs> பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும் பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படுகிறது பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி பொறுப்பேற்ற பின்னர் ஆற்றும் முதலாவது உரை இது என்பதால் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது தேசிய புள்ளியியல் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன புள்ளியியல் துறைக்கு சிறப்பாக பங்களித்தவர்களை கவுரவிக்கும் வகையில் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது இதனையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர் டாக்டர் அரவிந்த் பனகாரியா பங்கேற்று உரையாற்றினார் அரசின் திட்டங்களை செயல்படுத்துவதில் புள்ளியியல் தரவுகள் முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் தெரிவித்தார் திட்டங்களை வகுப்பதிலும் செயல்படுத்துவதிலும் அதில் எட்டப்பட்ட முடிவுகளை ஆய்வு செய்வதிலும் புள்ளியியல் துறையின் பங்களிப்பு இன்றியமையாதது என்று டாக்டர் அரவிந்த் பனகாரியா கூறினார் ஜார்கண்டில் இருநூறு யூனிட் இலவச மின்சார வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த அம்மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது முதலமைச்சர் திரு சம்பை சோரன் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த அமைச்சரவைத் துறை செயலாளர் வந்தனா டேடல் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலம் அரசுக்கு இருபத்தோரு கோடி ரூபாய் கூடுதல் ஆகும் என்றார் இதன் மூலம் நாற்பத்தோரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மின் நுகர்வோர்கள் பயனடைவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார் நாகாலாந்தில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் தற்போது எண்ணப்பட்டு வருகின்றன காலை எட்டு மணிக்கு பலத்த பாதுகாப்புக்கு இடையே வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் பத்து மாவட்டங்களுக்கு உட்பட்ட பதினாறு மையங்களில் இப்பணி நடைபெற்று வருவதாக அவர் மேலும் கூறுகிறார் மகாராஷ்டிராவில் நேரிட்ட சாலை விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்தனர் நான்கு பேர் காயமடைந்தனர் மும்பை நாக்பூர் விரைவு சாலையில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து நேரிட்டதாக அம்மாநில காவல்துறையினர் தெரிவித்தனா் ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா நான்கு வெள்ளி மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது ஜோர்டானின் அம்மானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இருபத்து மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் ஐம்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் விஸ்வஜித் மோரும் அறுபது கிலோ எடைப்பிரிவில் சுராஜும் அறுபத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் அங்கித்தும் தொன்னூற்று ஏழு கிலோ எடைப்பிரிவில் நிதிஷும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர் அறுபத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் விநாயக் பாட்டீலும் எண்பத்து ஏழு கிலோ எடைப்பிரிவில் தேஜ்பாலும் பதக்கம் வென்றனர் ஆடவர் குழு பிரிவிலும் இந்தியாவிற்கு பதக்கம் கிடைத்தது யூரோ கோப்பை பாரா வில்வித்தை போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு பதக்கம் வென்றது செக் குடியரசில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் ஹர்விந்தர் சிங் பூஜா ஜத்யன் இணை தங்கப்பதக்கம் வென்றது இறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு இரண்டு என்ற கணக்கில் ஸ்பெயின் இணையை வென்றது ராகேஷ்குமார் சரிதா இணை மற்றொரு பிரிவில் பதக்கம் வென்றது உலகக்கோப்பை டுவெண்ட்டி ெண்டி கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது பிரிஜ்டவுனில் இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாவது நாளான இன்று நான்கு விக்கெட் இழப்பிற்கு ஐநூற்று இருபத்து ஐந்து ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் முதல் இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய இந்தியா ஆறு விக்கெட் இழப்புக்கு அறுநூற்று மூன்று ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது இதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸை ஆடிவரும் வரும் தென்னாப்பிரிக்கா ஒரு விக்கெட் ரன் எடுத்துள்ளது அமெரிக்க ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மால்விகா பன்சோத் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் பத்து இருபத்தொன்று இருபத்தொன்று பதினைந்து இருபத்தொன்று பத்து என்ற செற்கணக்கில் ஸ்காட்லாந்தின் கிறிஸ்டி கில்மோரை வென்றார் ஆசிய ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஆத்யா புத்தியா கவுஷிகா மற்றும் சிவன் அகர்வால் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர் சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளாா் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மத்திய அமைச்சரவையில் முதல் முறையாக இடம்பெற்றுள்ள இணை அமைச்சர்களுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் கலந்துரையாடினார் இயற்கை பேரிடர் காலங்களில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினரின் சேவை பாராட்டுதலுக்கு உரியது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது விற்பது உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை விதிக்க வகை செய்யும் திருத்த மசோதா தமிழக சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது தமிழகத்தின் விருதுநகர் மாவட்டத்தில் நேரிட்ட பட்டாசு ஆலை வெடி விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர் ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா நான்கு வெள்ளி மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது